Shri Bhagavan Uvacha ஆதித்யானாமஹம் விஷ்ணோஹ ஜோதிஷாம் ரவிரம்சுமான் மரிச்சிர்மருதாமஸ்மி நக்ஷத்ராணாம் அஹம் சசி. Welcome back to Saha Saranaagathi. இப்போ நம்ம பார்த்தது ஸ்ரீமத் பகவத்கீதாவில் 10வது சாப்டரில் இருக்கக்கூடிய 21வது ஸ்லோகம். இதில் வந்து பகவானே தான் யார் அப்படிங்கிறத ரிவீல் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கார். அப்போ வந்து 21வது ஸ்லோகம் தான் இப்போ பார்த்தோம். அதோட மீனிங் நம்ம பார்த்துடலாம். ஆதித்யானாம், of all the Adityas, Aham, I am, Vishnuhu, the Supreme Lord, Jyotisham, of all the luminaries, Ravi, the sun, Amshuman, the radiant, Marichi, Marichi or the Marutam, of the Maruts, Asmi, I am, Nakshatranam, of the stars, Aham, I am, Shashi, the. இந்த ஸ்லோகத்தில் ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஒளிரும் ஒளிகளில் எல்லாம் நான் சூரியன், மருகுகளில் எல்லாம் நான் மரீஷி, நட்சத்திரங்களில் நான் சசி. இங்கே சசின்னு சொல்லக்கூடிய நிலா, நிலா அப்படிங்கிறச்சே பௌர்ணமி அமாவாசை ரெண்டு ஃபேஸ் இருக்குது. பௌர்ணமிங்கிறது வந்து முழு நிலவுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன விசேஷம் அப்படின்னா எல்லா ஆற்றல்களுமே அது வந்து உச்சத்தில் இருக்கும். மனசில் இருக்க சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களிலையும் ஆக்கப்பூர்வமாக நம்ம பிரதிபலிக்கும். அதனால பௌர்ணமிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டத்தில். பௌர்ணமி அன்னைக்கு நிறைய விஷ்ணு ஆலயங்களில் ஸ்பெஷல் பூஜைகள் நடக்கும். அதை தவிர்த்து நம்மளோட மக்களுக்கு ஜென்ரலாக பௌர்ணமினா என்ன அப்படின்னு கேட்டாலே ரெண்டு விஷயம் ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து இந்த சக்தி பீடங்கள் இல்லை வந்து அம்மன் கோவில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மனுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போனாக்கா முருகனுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தப்பட்ட ஒரு குட்டி ஸ்டோரி கூட நம்ம பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna. மகாபாரதத்தில் கிருஷ்ணரோட பிறப்பு, அப்போ அதுக்கு சம்மந்தப்பட்ட கதை என்னென்னா, சந்திரன் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்கிறச்சு 8வது அவதாரமான கிருஷ்ணர் வந்து பிறந்திருக்கார். அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கிறச்சே ரொம்ப விசேஷத்தில் தான் அவர் வந்து பிறந்ததாக இருக்கார். அதே மாதிரி தான் விஷ்ணு பகவத்கீதையில் சொல்கிற ஸ்லோகத்தை இப்போ நம்ம பார்த்தோம். அந்த ஒரு கால அமைப்பான ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த விசேஷ சந்திரனோட வலுவாக தொடர்புடைய கிருஷ்ணர் வந்து பேரழகுலையும் சரி, அவருடைய மனப்பான்மை தாராளமான மனப்பான்மையும் சரி, அவருடைய உணர்ச்சி ஞானத்தால் மற்றவங்களை வசீகரிக்கக்கூடியதுலையும் சரி, நிறையா நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம். மனம் சார்ந்த உணர்ச்சிகள் மற்றும் உள்ளுணர்விலேருந்து வரக்கூடிய ஆட்சியாளராக இருக்கும் சந்திரன் உணர்ச்சி, ஆழம் மற்றும் அழகு நிறைந்த கிருஷ்ணரோட லீலைகளில் நிறைய விதத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கார். கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்வதன் மூலம் ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் சந்திரனின் ஆற்றலை வலுப்படுத்த முடியும். அதனால தான் வந்து நம்ம திருப்பதி கோயிலாக இருக்கட்டும், இல்லை பெருமாள் கோயில் எல்லாத்துலேயுமே கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறது. என்னென்னா அங்கே போனால் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி வருது. சஞ்சலங்களோட போனால் கூட நம்மளுக்கு ஒரு சமாதானமான ஒரு மனநிலையில நம்ம வரப்போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு சத்யநாராயண பூஜை பண்ணுறா மனசாந்திக்காக. சித்திரை மாதம் பௌர்ணமினாலே chitra pournami அன்னைக்கு சித்திரகுப்தன் கணக்கு எழுத ஆரம்பிக்கிற கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோட மெயின் ஸ்லோகத்தை இப்போ பார்க்கலாம். சித்திரகுப்தம் மகாபிரக்ஞம் லேகினி பத்ரதாரிணம் சித்திரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். இன்னொரு தடவை சொல்கிறேன். சித்திரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகினி பத்ரதாரிணம் சித்திரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். நம்ம தென்னிந்தியாவுக்கும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அதில் இன்னொரு கதை என்னென்னா, திருவிளையாடல் புராணத்தில் சொல்லக்கூடிய கதை என்னென்னா, இந்திரன் வந்து அவருடைய குருவான பிரகஸ்பதி கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிட்டார், அதாவது தப்பு பண்ணிட்டாரு. அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக என்ன சொல்கிறாருன்னா, நீ போய் பூமியில் போயிட்டு உன்னுடைய இந்த ஒரு சாப விமோசனத்துக்காக ப்ரே பண்ணிட்டு வா, அப்போ தான் உன்னோட கர்ம ஆகும் அப்படின்னு பிரகஸ்பதி, இந்திரனோட குருவான பிரகஸ்பதி அவருக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்திரா வந்து பூலோகத்துக்கு வந்து காட்டில் போயிட்டு இருக்கிறச்ச கதம்ப மரத்தடியில் வந்து ஒரு சிவலிங்கம் கிடைக்கிறதாகவும், அந்த சிவலிங்கத்துக்கு தொடர்ந்து அவர் பூஜை பண்ணுறதாகவும், அந்த பூஜையில் பண்ணதுனால அவருடைய கர்ம வினைகள் தீர்ந்ததாகவும், அது இப்போ மதுரை மீனாட்சி கோவில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு இது கதை இருக்குது. இது வந்து என்னன்னா, சித்திரகுப்தன் கணக்கு அப்படிங்கிற கதை தான் ரொம்ப ஃபேமஸாக எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. எதனால் நம்ம சொல்கிறோம்னா, யமனோட ஒரு விதமான அதிபதியான சித்திரகுப்தன் வந்து ஒவ்வொரு வருஷமும் கணக்கு வந்து நம்ம டேலி பண்ணி இயர் அண்ட் அக்கௌண்ட் டேலி பண்ணுவோமே, அந்த மாதிரி ஒருத்தர் ஒவ்வொரு ஜீவனும் என்னென்ன நல்ல கர்மாக்கள் பண்ணிட்டு என்னென்ன கெட்ட கர்மாக்கள் பண்ணிட்டுன்னு எழுதி வச்சுட்டு இருப்பாராம். அதை வந்து அன்னைக்கு ஒப்படைச்சிட்டு புதுசாக ஒரு இயர் ஆரம்பிக்கிறதுனால, இதுக்கு தான் இயர் ரெண்டு முடிச்சு இன்னைக்கு புதுசாக வருஷம் ஆரம்பிக்க போகிறது. அப்போ வந்து நெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபடலாம். பெருமாள் நான் இங்கே சொல்கிறது வந்து சிவபெருமானாகவும் இருக்கலாம், விஷ்ணுவாகவும் இருக்கலாம், இல்லை கௌமாரத்தில் சேர்த்தவங்க முருகனையும் வழிபடலாம், இல்லை வந்து சைவ சித்தாந்தம் இருக்கிறவங்க அம்மனை சம்மந்தப்பட்டதையும் வழிபடலாம், சக்தியாக இருக்கலாம். எந்த ரூபத்தில் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த ரூபத்தில் நீங்கள் நெய் விளக்கேற்றி வச்சாலே நம்மளுக்கு நல்லது. தீபம் ஒளிர ஒளிர டார்க்னஸ் ஆன் the soul அப்படின்னு சொல்கிறது, அது ஒரு விதமான இருள், மனசுக்குள்ளே இருக்கிற இருள் நீங்கி ஒளிமயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிலீஃப் இருக்குது. இதில் முருகன் வழிபாடும் நிறைய விதத்தில் கொண்டாடுறது. இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற இடம், அதுவும் எகெயின் உப்பிலிப்பன் கோயிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அங்கே வந்து இன்றைக்கி ரொம்ப விசேஷம், chitra pournami அன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு வைபவம் நடக்கிறது. என்னென்னா, திருநீலக்குடி அப்படிங்கிற இடத்துலேருந்து சோமஸ்கந்தரை பல்லக்கில், புஷ்ப பல்லக்கில் வச்சு திருநாகேஸ்வரம் வரைக்கும் அழைச்சின்னு வருவாங்க. அது வந்து ஒரு உச்சிக்கால பூஜை நடக்கும். அங்கே மத்தியானம் வரைக்கும் அங்கே வந்துடுவாங்க. வந்த கோவிலோட எடுத்துன்னு வராங்க இல்லையா பல்லக்கு, அவங்க எல்லாரும் அங்கேயே கொஞ்சம் தங்கி அவங்க மதிய உணவெல்லாம் இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா திருப்பி 4 மணிக்கு திருநாகேஸ்வரத்துலேருந்து கிளம்பி அதே புஷ்ப பல்லக்கில் முருகனை திருநீலக்குடியில் கொண்டு போய் ஏழை பண்ணுவாங்க. இது வந்து ஒரு 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ திருநாகேஸ்வரம் ரீஜனில் இருக்கிறவங்க கட்டாயமாக அதில் பங்கு பெற்றுக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் அமைச்சிருக்கேன். நம்மளோட விஷயங்கள் நம்ம எல்லா மனுஷங்களுக்கும் தெரியணும். அப்போ வந்து நம்ம ஒன்றா கூடி சத்சங்கத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறச்சே, பங்கெடுக்கிறச்சே நம்மளுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தர்ம வழியில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கலாம். எல்லா வீடியோஸும் ஃபுல்லாக பாருங்கள், பகிருங்க. நன்றி.
தாபதஹனா கரபீகரோருத் ஜ்வாலாவலீபிः அதிதக்ததனூருஹஸ்ய த்வத்பாதபத்மசரசி சரணாகதஸ்ய லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். சம்சாரஜாலபதிதஸ்ய ஜகன்னிவாச சர்வேந்திரியார்த்த.
Saha Saranaagathi ஆன்மீக சேனல் இலவசமான சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணதுனால பைசா கட் ஆகாது. தைரியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் தைரியமாக பகிர்ந்துக்கோங்க. அவங்களையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 1200 ஆன்மீக வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸும் எல்லாரும் பார்த்து முழு பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த ரிமைண்டரை ஒவ்வொரு வீடியோன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களோட ரெஸ்பான்ஸ் இல்லாமல் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம். ஆனால் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 20% தான் பார்த்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பாக்கி இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. எல்லாரும் பண்ணுங்கள். ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஜிமெயில் ஐடியை இமெயில் லாகின் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக இந்த யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக பார்க்கலாம். எல்லாருமே தெரியாதவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஸோ that அவங்க அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் எல்லா வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். எல்லா பிளேலிஸ்ட்லேயும் போங்க. பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு பார்க்குறச்சே, இது தொடர்ந்து பார்க்குறச்சே நிறைய விஷயங்கள் புரியும். நன்றி, வணக்கம்.